வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, சிசேரியன் கீறல் வலியை போக்க மருத்துவ குறிப்புகளை நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே அறுவை சிகிச்சைக்கு பிறகு சிசேரியன் செய்த இடத்தில் நாம் வலியை வந்து அதிகமாக உணர்கிறோம் இல்லையா? குழந்தையை பெற்றெடுப்பது மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தாலும் கர்ப்ப காலம் முதல் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பது வரை பெண்கள் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். கர்ப்ப காலத்தில் பலவிதமான மாற்றங்கள் உடலில் ஏற்படுகின்றன. ஒரு சில மாற்றங்கள் பிரசவத்திற்கு பிறகும் தொடர்கின்றன. சுகப்பிரசவம் அல்லது சிசேரியன் எதுவாக இருந்தாலும் குழந்தையை பெற்றெடுத்த பின் பல உடல்நல மாற்றங்களையும் வலிகளையும் நாம் சந்திக்கின்றோம். சுகப்பிரசவத்தை விட சிசேரியன் மூலம் குழந்தை பெற்றவர்களுக்கு மீட்பு நேரம் அதிகமாக தேவைப்படும். ஏனெனில் இந்த பெரிய அறுவை சிகிச்சையில் குழந்தையை வெளியே எடுக்க வயிற்றின் ஏழு அடுக்குகள் வரை கிழிக்கப்படுகிறது. மற்ற அறுவை சிகிச்சையைப் போலவே இதுவும் குணமடைவதற்கு நேரம் எடுக்கும். கீறல் நான்கு முதல் ஆறு அங்குலம் வரை ஆழமாக இருப்பதால் அவை முழுமையாக ஆற சில மாதங்கள் வரை ஆகலாம். இந்நிலையில் சிசேரியன் செய்த இடத்தில் வலியை பெரும்பாலான தாய்மார்கள் உணர்கின்றனர். தாய்க்கு ஸ்பைனல் அனஸ்தீஷியா கொடுக்கப்பட்டிருந்தால் நாலு டு ஆறு கழித்து கீறல் தளத்தில் வலி வெளிப்படும். இருப்பினும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு குழந்தைக்கு உடனே தாய்ப்பால் கொடுக்கவும், சில மணி நேரங்களுக்கு பிறகு எழுந்து நின்று நடக்கவும், கூடிய விரைவில் வழக்கமான செயல்பாடுகளை செய்யவும் அவர்கள் தொடங்குகின்றனர். இந்நிலையில் கீறல் தளத்தில் அசௌகரியம் மற்றும் வலி இருந்தால் இவை அனைத்தையும் செய்வது கடினமாக இருக்கலாம். சிசேரியன் பிரசவத்திற்கு பிறகு கீழே உள்ள இடத்தில் ஏற்படும் வலியை போக்குவதற்கான சில எளிய குறிப்புகளை நாம் இப்போ பார்க்கலாமா? சிசே சிசேரியன் பிரசவத்திற்கு பிறகு என்ன நடக்கும்? சிசேரியன் பிரசவத்திற்கு பிறகு இருபத்தி நாலு மணி நேரங்களுக்கு கழித்து குழந்தை பெற்ற தாய்க்கு அழற்சி எதிர்ப்பு மற்றும் வலி நிவாரணிகள் வழங்கப்படுகிறது. அவர்களின் நிலையை பொறுத்து ஐந்து முதல் பதினாலு நாட்களுக்கு இந்த மருந்துகள் பரிந்துரை செய்யப்படுகின்றன. பெரும்பாலான வலி நிவாரணம் மருந்துகள் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பானவே பரிந்துரை செய்யப்படும். பொதுவாக கீறல் தளத்தில் போடப்பட்ட கட்டுகள் இருபத்தி நாலு டு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு பின் அகற்றப்படும். கீறிய இடம் மற்ற சருமத்தை விட சற்று உயர்ந்த இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். பெரும்பாலும் இரண்டு முதல் மூணு நாட்களுக்கு பிறகு வலி குறைய தொடங்கினாலும் இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு வரை வலி இருக்கலாம். சிசேரியன் கீறல் வலிக்கான சில குறிப்புகளை நாம் இப்போது பார்க்கலாம். உடலை நீரேற்றமாக நாம் வைத்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான சமச்சீர் உணவை நாம் சாப்பிட வேண்டும். முறையான காயத்தை நாம் பராமரிக்க வேண்டும். பிரசவம் முடிந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு தினசரி குளியல் மேற்கொள்ள நிபுணர் பரிந்துரைக்கிறார். இந்நிலையில் குளியலுக்கு பின் காயத்தை முற்றிலும் உலரவிட வேண்டும். தேவைப்பட்டால் மருத்துவர் பரிந்துரை செய்த ஒரு ஆன்டிபயாட்டிக் மற்றும் கிருமி நாசினிகள் கிரீம்களை நாம் பயன்படுத்தலாம்.
கீறல் செய்யப்பட்ட இடத்தில் தொடர்ந்து சிவத்தல், வலி, வீக்கம் அல்லது ஊடுருவல், வெளியேற்றம் அல்லது சீழ் வெளியேறினால் உடனடியாக மருந்துரை மருத்துவரை அணுக வேண்டும். மேலும் நூறு டிகிரி அல்லது அதற்கு மேற்பட்ட உடல் வெப்பநிலை இருந்தாலும் மருத்துவரின் ஆலோசனை அவசியம். இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என நான் நம்புகிறேன். அடுத்த தடவை அடுத்த வேறொரு தலைப்புடன் நான் சந்திக்கிறேன். நன்றி.